அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முருகானந்தன். இது என்னுடைய முதல் வீடியோ. உங்களோட ஒரு சிறிய அரசியல் நிகழ்வுகளை பகிர்ந்துக்கலான்ட்டு நான் இந்த வீடியோவை எடுக்கிறேன். என்ன தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 நாளைக்கு முன்னாடி செப்டம்பர் 19ஆம் தேதி நம்மளுடைய இந்திய தேர்தல் ஆணையம் வந்து சில தகவல்களை வெளியிட்டாங்க. அந்த தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் வந்து அன்ரெகக்னைஸ்டு பார்ட்டிஸ் இவங்களெல்லாம் வந்து நாங்கள் வந்து டீலிஸ்ட் பண்ணுறோம். ஏன் இவங்களெல்லாம் நாங்கள் வந்து பதிவை ரத்து பண்ணுறோம் அப்படின்னா சில காரணங்களை சொன்னாங்க. அதை பற்றி தான் நம்ம வந்து விரிவாக பார்க்க போகிறோம். தேர்தல் ஆணையம் வந்து இந்த மாதிரி நம்மளுடைய சில தகவல்களை அதுக்கு முன்னாடி சொல்கிறேன். தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி பதிவு பண்ண கட்சிகள் அன்ரெகக்னைஸ்டு ரெகக்னைஸ்டு பார்ட்டிஸ் வந்து நம்ம இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 2854 பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் வந்து இந்தியா முழுவதும் இருக்காங்க. சரி, இவங்க வந்து எந்த செயல்பாடும் இல்லாமல் நம்மளுடைய பதிவு பண்ணிக்கிட்டு அவங்க வந்து அதுக்குண்டான பெனிஃபிட்ஸ் எல்லாமே அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க, பயன்கள் எல்லாம் அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி, இவங்களுடைய எந்த இதுவுமே இல்லையே, இது என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசித்து இதை ஒரு க்ளீனப் மோடுன்னு ஆங்கிலத்தில் சொல்கிற மாதிரி க்ளீனப் பண்ணலாம். வெறும் உண்மையாக இருக்கிற ஜென்யூனாக இருக்கிற பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் மட்டும் வச்சுட்டு பேருக்கு இருக்கிற இந்த பார்ட்டிகள்ஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து ரிஜிஸ்ட்ரேஷன்லேருந்தே எடுத்துடலாம், டீலிஸ்ட் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு முடிவை எடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா, சில கட்டங்களாக நம்ம பண்ணுவோம். ஃபேஸ் 1, ஃபேஸ் 2, ஃபேஸ் 3ங்கிற மாதிரி ஆங்கிலத்தில் சொல்கிற மாதிரி ஒவ்வொரு பகுதியாக பண்ணுவோம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்து ஆகஸ்ட் 9ஆம் தேதி முதல் லிஸ்ட் வந்து வெளியிடுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா 334 பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்ட்டை அன்ரெகக்னைஸ்ட் பார்ட்டிஸ்ன்னு ஆர்டர் வந்து வெளியிடுறாங்க. அதில் நம்ம குறிப்பாக தமிழ்நாட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு 20 பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்ட்டை இது வந்து அன்ரெகக்னைஸ்டு பார்ட்டிஸ்ட்டு அப்படின்னு வந்து எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, செப்டம்பர் 19 2 நாளைக்கு முன்னாடி இரண்டாம் கட்ட பட்டியலை வெளியிடுறாங்க. அந்த வெளியிட்ட பட்டியலில் பார்த்தீங்கன்னா 474 பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் இதுவும் வந்து டீலிஸ்ட் பண்ணுறோம், அன்ரெகக்னைஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தோட பட்டியலை வெளியிட்டிருக்காங்க. இதில் இந்த 2 கட்ட அறிவிப்பு, மூன்றாவது கட்ட அறிவிப்பு நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா 359 பொலிட்டிக்கல் பார்ட்டிஸோட செயல்பாடுகளை ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்களை ஏன் நீக்கணும், இதுக்கு சில காரணங்கள் என்ன? அவங்க வந்து செக்ஷன் 29A people act 1951 படி அவங்க வந்து கட்சிகளை பதிவு பண்ணியிருக்காங்க. கடந்த 6 வருடங்களாக அவங்களுடைய செயல்பாடுகள் எந்த ஒரு இதுவும் ஆக்டிவாக இல்லை. அவங்க வந்து எந்த தேர்தல்லையும் போட்டியிடலை. அவங்க வந்து சரியான கணக்குகளை தேர்தல் ஆணையத்திடம் சமர்ப்பிக்கலை.
கட்சியோட செலவு வரவு கணக்குகளை எதையுமே இது பண்ணலை. இதெல்லாம் காரணங்கள் காட்டி இவங்க வந்து பயன்களை அனுபவிச்சுக்கிறாங்க ரிஜிஸ்டர் பண்ணி. பட் எந்த ஒரு செயல்பாடும் இல்லாதனால வெறும் நேர்மையாக நடந்துக்கிற கட்சிகளை மட்டும் நம்ம வச்சுக்குவோம் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. அதில் நான் ஏற்கனவே சொன்னபடி ஆகஸ்ட் 9ஆம் தேதி வெளியிட்ட பட்டியலில் 334 கட்சிகளை அவங்க டீலிஸ்ட் பண்ணிட்டு அதில் தமிழ்நாட்டை சேர்ந்த 20 கட்சிகள் டீலிஸ்ட் ஆகிருக்கு. ரெண்டாவது 2 நாளைக்கு முன்னாடி வந்த 19 செப்டம்பரில் அவங்க 474 தேர்தல் கட்சிகளை நீக்கிட்டு அதில் தமிழ்நாடு வந்து 42 தமிழ்நாடு கட்சிகளை அவங்க வந்து டீலிஸ்ட் பண்ணியிருக்காங்க. சரிங்க, இதில் ஒரு சின்ன தகவல் நான் உங்களோட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன். நம்ம இந்தியாவில் நேஷ்னல் பார்ட்டிஸ் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா 6 கட்சிகள் இருக்குது. ஸ்டேட் பார்ட்டிஸ் பார்த்தீங்கன்னா 67 கட்சிகள் இருக்குது. இது மாதிரி தேர்தல் ஆணையம் ரெகக்னைஸ் பண்ணாமல் பட் பதிவு செய்யப்பட்ட கட்சிகள் மட்டும் 2854 கட்சிகள் இருக்குது. ஸோ இதில் தான் இந்த 2854 கட்சிகளை தான் இப்போ வந்து ஒன்று ஒன்றா அவங்க ஆங்கிலத்தில் சொல்கிற மாதிரி க்ளீனப் வேலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரிங்க, இப்போது நான் வந்து உங்களுக்கு ஒரு சின்ன என்னென்ன கட்சிகள் வந்து தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இந்த கட்சிகள் எல்லாமே அன்ரெகக்னைஸ் பண்ணியிருக்காங்க, தேர்தல் ஆணையத்திலேருந்து டீலிஸ்ட் பண்ண வந்து பேரை வந்து நான் உங்களுக்கு படிக்கிறேன். முதல் பட்டியலோட பேரை படிக்கிறேன். இது வந்து ஆகஸ்ட் 9ஆம் தேதி வெளியிட்ட பட்டியல். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஆல் இண்டியா ஆதித்தனார் மக்கள் கட்சி, All India Women Democratic Freedom Party, Ambedkar People Movement, அனைத்திந்திய சமுதாய மக்கள் கட்சி, அண்ணா எம்ஜிஆர் ஜெயலலிதா திராவிட முன்னேற்ற கழகம், அப்பா அம்மா மக்கள் கழகம், இந்திய மக்கள் முன்னேற்ற கட்சி, இந்தியன்ஸ் விக்டரி பார்ட்டி, காமராஜ் மக்கள் கட்சி, மகாபாரத் மகாஜன் சபா, மக்கள் நீதி கட்சி, மீனவர் மக்கள் முன்னணி, வாழ்க்கை கழகம், Indian National Organisation Congress, Nationalist Charity Congress, New Life People Party, Pasumpon Makkal Kazhagam, சமூக மக்கள் கட்சி, தமிழ் மாநில கட்சி, Tamil Nadu Peasant and Workers Party, தமிழக ஸ்தாபன Congress, Youth and Student Party, இந்த மாதிரி 20 கட்சிகள் பட்டியலை இப்போ நான் வாசித்தேன். இது வந்து முதல் பட்டியலில் நம்ம தமிழகத்திலிருந்து நீக்கப்பட்ட கட்சிகள். இப்போது செப்டம்பர் 19ஆம் தேதி வெளியிட்ட பட்டியலில் நம்மளுடைய தமிழ்நாட்டிலிருந்து பதிவு செய்யப்பட்ட 42 கட்சிகளை நீக்கியிருக்காங்க. அதோட கட்சிகள் பேரை இப்போ நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். முதல் வந்து அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி, All India Forward Bloc, All India மக்கள் நல்வாழ்வு கட்சி, ஆல் இண்டியா மூவேந்தர் முன்னணி கழகம், ஆல் இண்டியா பசும்பொன் முன்னேற்ற கழகம், ஆல் இண்டியா சத்யஜோதி பார்ட்டி, அனைத்திந்திய தமிழக முன்னேற்ற கழகம், அனைத்து மக்கள் நீதி கட்சி, அன்பு உதயம் கட்சி, அண்ணா மக்கள் இயக்கம், அனைத்து இந்திய தொழிலாளர் கட்சி, அண்ணன் தமிழக ரைசிங் கழகம், Doctor Ambedkar People Revolution Movement, எழுச்சி தேசம் பார்ட்டி, கோகுல மக்கள் கட்சி, இந்திய லவர்ஸ் பார்ட்டி, இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழகம், கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி, மகாத்மா காந்தி நேஷனல் லேபர்ஸ் பார்ட்டி, மக்கள் தேசிய கட்சி, மக்கள் கூட்டமைப்பு கட்சி, மக்கள் கட்சி முன்னேற்ற கழகம், மனிதநேய ஜனநாயக கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, பச்சை தமிழகம் கட்சி, பெருந்தலைவர் மக்கள் கட்சி, சமத்துவ மக்கள் கழகம், சிறுபான்மை மக்கள் நல கட்சி, Super National Party, Super Star மக்கள் கழகம், தமிழக மக்கள் திராவிட முன்னேற்ற கழகம், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், தமிழர் தேசிய முன்னணி, தமிழர் மக்கள் உரிமை கட்சி, தமிழ்நாடு தெலுங்கு மக்கள் கட்சி, தமிழர் முன்னேற்ற கழகம், தொழிலாளர் பார்ட்டி, திரிணாமுல் தமிழ்நாடு காங்கிரஸ், உரிமை மீட்பு கழகம், வலிமை வளர்ச்சி இந்தியன்ஸ் பார்ட்டி, விடுதலை மக்கள் முன்னேற்ற கழகம், விஜயபாரதி மக்கள் பார்ட்டி, விஜய பாரதி மக்கள் பீப்புள்ஸ் பார்ட்டி. இதோட நம்மளுடைய இரண்டாவது பட்டியலில் வெளியிட்ட 42 டீலிஸ்டான தமிழக கட்சி பேரை நான் இப்போ உங்களுக்கு வாசிச்சிருக்கேன். ஒரு சின்ன தகவலுக்காக நம்மளுடைய நேஷ்னல் பார்ட்டிஸ் என்ன, அதோட பேர்களை நான் இப்போ உங்களுக்கு வாசிக்கிறேன். நம்மளுடைய ஸ்டேட் பார்ட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா, நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னதுபடி தேசிய லெவலில் இருக்க கட்சிகள் 6, மாநில லெவலில் இருக்க கட்சிகள் வந்து 67 கட்சிகள் இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் சில ரெகக்னைஸ்ட் பார்ட்டி அவங்க 67 கட்சிகளை, நமக்கு பரிச்சயமான ஒரு 4 கட்சிகளை வந்து நான் வந்து ரெகக்னைஸ் பார்ட்டி இப்போ நான் வாசிக்கிறேன். நேஷ்னல் லெவலில் முதல் இது நான் உங்களுக்கு சொல்கிறேன். 6 கட்சிகள் இருக்குது. அதில் Aam Aadmi Party, Bahujan Samaj Party, Bharatiya Janata Party, Communist Party of India Marxist, Indian National Congress, National People's Party. இந்த 6 கட்சிகள் தான் வந்து தேசிய லெவலில் இருக்குது. அதுக்கப்புறம் மாநில லெவலில் 67 கட்சி இருக்குது. அது தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் 4 கட்சிகள் வந்து தேர்தல் ஆணையத்தினால அங்கீகரிக்கப்பட்ட கட்சி. அந்த அங்கீகரிக்கப்பட்ட கட்சி 4 கட்சியை நான் வாசிக்கிறேன். இதில் முதல் கட்சி நாம் தமிழர் கட்சி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கட்சி, திராவிட முன்னேற்ற கழகம் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இந்த 4 கட்சி தான் வந்து நம்மளுடைய எலெக்ஷன் கமிஷன் கொடுத்தபடி அந்த 67 மாநில கட்சியில் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த இந்த 4 கட்சிகள் மட்டும்தான் அங்கீகாரம் பெற்ற கட்சிகளாக நான் கவனிச்சிருக்கேன் அந்த லிஸ்ட்ல இருந்து. இது ஏதாவது சில இதுகள் விடுபட்டிருந்தால் மன்னிக்கவும்.
இந்த தகவலை நான் உங்களோட பகிர்ந்துக்கணும்னு இன்றைக்கி நினச்சேன். இது என்னுடைய முதல் வீடியோ. ஏதாவது குறைகள் இருந்தாலும் நீங்கள் என்ன கமெண்ட்ஸில் தெரிவிக்கலாம். நான் போக போக அடுத்தடுத்து என்னுடைய வீடியோக்களை அதுக்குண்டான நடவடிக்கையை எடுத்து தளத்தின் மூலமாக உங்களோட பகிர்ந்துக்கிறதுல நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.